யார் கடவுள்? ஒரு சிறுகதை. மணி இரவு 8. பசி வயிற்றை கிள்ளியது. இன்றைக்கு வேலைக்காரி வரவில்லை, சமையல்காரியும் வரவில்லை. எனக்கு சமைக்கவும் மூடு இல்லை. இந்த மாதிரி நேரங்களில் ஸ்விக்கி அல்லது சுமேட்டோவை துணைக்கு அழைப்பதும் உண்டு. இன்று அதற்கும் மூடில்லை. வெளியே வீசிய குளிர்காற்று என்னோடு சற்று உறவாடு என்று என்னை அழைக்க டூ வீலர் ஸ்டார்ட் செய்து பார்த்தேன். 3 நாட்கள் டூ வீலரை எடுக்கவில்லை. என்மேல் அதற்கு கோபம் போல. எனது உதை பயனற்று போனது. ஒரு நல்ல டிபன் சாப்பிட வேண்டும் என்றால் சிறிது தூரம் நடக்க வேண்டும். சின்னதாக ஒரு உரத்த சிந்தனை. பிறகு ஹோட்டலை நோக்கி நடக்க ஆரம்பித்தேன். இன்று ஏன் எனக்கு இப்படியெல்லாம் நடக்க வேண்டும்? வீட்டில் குடை இருந்தும் இப்போது மழை வராது என்று நானே முடிவு செய்து ஓட்டலுக்கு போகலாம் என்று ஏன் தோன்றியது? இரவு 8 மணிக்கு ஓட்டலுக்கு போனவன் அங்கேயே சாப்பிட்டு விட்டு வந்திருக்கலாம். சாப்பிடும் நேரத்தில் மழை வந்திருந்தால் கொஞ்ச நேரம் அங்கேயே நின்றுவிட்டு வந்திருக்கலாம். அதையும் செய்யாமல் ஏன் பார்சல் கட்டிக்கொண்டு தண்ணீர் பாட்டிலும் வாங்கி கொண்டு உடனே கிளம்ப வேண்டும்? எல்லாம் ஏன் என்று இப்படி ஏடாகுடமாக நடக்கிறது இன்று? இப்படி வரும் வழியில் கொட்டும் அடைமழையில் ஒதுங்க இடம் கிடைக்காமல் அலைவதற்கா? கொஞ்ச நேரம் நடந்து ஓடி தேடியதில் கடைசியாக சின்னதாக PVC seat போட்ட பஸ் ஸ்டாப் போல ஒரு இடம் தென்பட்டது. அருகில் சென்றதும் தான் தெரிந்தது, அது அந்த வீட்டின் மதில் சுவர் அருகில் பதிக்கப்பட்ட கிருஷ்ணர் சிலைக்கு மேல் வைக்கப்பட்ட ஒரு சிறிய தடுப்பு என்று. 4க்கு 4 சதுர அடியில் ஒரு சிறு கிருஷ்ணர் சிலை. அதற்கு ஒரு கம்பி கதவு போட்டு பூட்டப்பட்டிருந்தது. கிருஷ்ணருக்கு துணையாக அந்த சிறிய தடுப்பில் இப்போது நானும் இங்கே மழைக்கு ஒதுங்கி நின்ற போது என் மனதில் தோன்றியவைகளைத்தான் நான் இப்போது உங்களிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். உலகையெல்லாம் காக்கும் இரட்சகன் நீ, உன் சிலையை காப்பாற்றிக் கொள்ள உன்னால் முடியாது என்று நினைத்து மனிதன் போட்டிருக்கும் இந்த கம்பி கதவை பார்க்கும்போது உனக்கு சிரிப்பு வரவில்லையா என்று நினைத்து கொண்டு அங்கிருக்கும் கிருஷ்ணருடன் மனதில் பேச ஆரம்பித்தேன். உனக்குள்ளே இவ்வுலகம், ஆனால் நீயோ இந்த கம்பி கதவுக்கு உள்ளே.
எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் இருக்கப்பா என்று என் குருஜி சொன்னது என் நினைவுக்கு வந்தது. என் கேள்விகள் மட்டும் நிற்கவில்லை. கம்பிக்குள் சிறை வைக்கப்பட்ட நீ யாருக்கு உதவப் போகிறாய்? நீயே சரணம் என்று வேண்டுபவர்களுக்கு இந்த சிறையை தாண்டி எந்த ரூபத்தில் உதவப் போகிறாய்? சரி, யாரை பற்றியோ நான் ஏன் பேச வேண்டும்? என்னை பற்றி பேசுகிறேன். இப்படி வந்து சிக்கிக்கொண்டேனே, எனக்கு எந்த ரூபத்தில் வந்து உதவப் போகிறாய்? இந்த கேள்விகள் எல்லாம் என்னுள் எழச் செய்து என்னை விரக்தி அடையச் செய்யும் உன் உள் நோக்கம்தான் என்ன என்றெல்லாம் பேசிக்கொண்டிருந்த நான் ஒரு கணம் ஏதோ ஒரு குரல் கேட்டு திரும்பி பார்த்தேன். அந்த மதில் சுவரின் மூலையில் பழைய துணி மூட்டை போல் ஏதோ கிடக்க அதை சற்று உற்று பார்த்தேன். அது துணி மூட்டை அல்ல, ஒரு மூதாட்டி. பூச்சி புழு என்று வரையறையே இல்லாமல் எல்லா ஊர்வனமும் சராமாரியாக வந்து போகும் இடத்தில் ஒரு கிழிந்த அழுக்கு துணியை மட்டும் சுற்றி கொண்டு இங்கு வந்து அடைக்கலம் புகுந்திருக்கிறாள். யாரை பெற்ற தாயோ, ஆதரிக்க ஆளில்லாமல் இங்கே அடைக்கலம் வந்திருக்கிறாள். அவர் ஏதோ முனகுவது போல் இருந்தது. உற்று கேட்டதில் என்னிடம்தான் பேசிக்கொண்டிருக்கிறார் என்று தெரிந்தது. என்னம்மா வேண்டும்? பணிவுடன் நான். ஐயா, சாப்பிட ஏதாவது இருந்தா கொடுங்க ஐயா. அந்த மூதாட்டியின் முனகலின் அர்த்தம் எனக்கு புரிந்தது. அத்தனை கேள்விகள் பொங்கி எழுந்த என் மனதில் இப்பொழுது ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் மிஞ்சி நின்றது. இந்த மழையில், இந்த இரவில் நானே இவ்வளவு தூரம் நடந்து வந்து சாப்பிட சலித்து கொண்டிருக்கும் போது இந்த மூதாட்டி என்ன செய்வார் என்ற ஒரே கேள்வி. இந்தாங்கம்மா, தோசை இருக்கு, சாப்பிடுங்க, தண்ணீர் பாட்டில் கூட இருக்கு. நடுங்கி ஒடுங்கின அந்த மூதாட்டியின் கையில் ஓட்டலில் வாங்கிய பார்சலை குனிந்து கொடுத்தேன். கிருஷ்ணா, நல்லா இருப்பா, என்னை ஆசீர்வதிப்பது போல கையை உயர்த்தி தலையில் கை வைத்து கூறினார். என்னை ஏன் பாட்டி கிருஷ்ணா என்று அழைத்தாள்? அவள் கிருஷ்ணரிடத்தில் உணவை கேட்டிருப்பாள் போலும். ஆதலால் யார் கொடுத்தாலும் கொடுப்பவன் கிருஷ்ணன்தான் என்ற நம்பிக்கை போலும் அவளுக்கு என்று என்னை நானே சமாதானப்படுத்தி கொண்டேன். இப்போது எனக்குள் திடீரென ஒரு பொறி தட்டியது.
எனக்கு எந்த ரூபத்தில் வந்து நீ உதவி செய்ய போகிறாய் என்று நான் உன்னை கேட்டேன். இப்பொழுது புரிகிறது, உதவி தேவைப்பட்டது எனக்கு அல்ல, அந்த மூதாட்டிக்கு என்று. உதவியதும் நான் அல்ல, என் ரூபத்தில் நீ என்று. இப்போது கிருஷ்ணரை பார்க்கிறேன். இத்தருணத்தில் மூதாட்டிக்கு நீதான் நான். கம்பிக்குள் இருக்கிற நான் கம்பிக்கு வெளியே இருக்கிற உன்னை வைத்து பாட்டிக்கு எப்படி உணவை வரவழைத்தேன் பார்த்தாயா என்று கேட்பது போல் இருந்தது. யார் கடவுள் புரிகிறதா? யார் கடவுள் புரிகிறதா?